Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் என்னவென்று பார்த்தால், இப்பத்தான் சில மனிதர்களுக்கு அறிவு வருகிறது என்று பேசப்போகிறோம். சில மனிதர்களை பற்றி, அதாவது வெள்ளை சிப்பா போட்டு வெள்ளை வேஷ்டி கட்டின உடனே ஒரு பாஸ்டாக இருந்தாலும் ஒரு விசுவாசியாக இருந்தாலும் அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் ஆதியிலே கொண்டு அன்பை விட்டு விட்டு பின்வாங்கி போயிருப்பார்கள், பண ஆசையிலே விழுந்திருப்பார்கள், பொய் சொல்லியிருப்பார்கள். ஒருவருக்கொருவர் பிழைப்புக்காக நம்ம இந்த இடத்த விட்டு போயிட்டா நம்ம வேற இடத்துல ஐயோ நம்ம பாடு வம்பா போகும், உழைக்கணுமே கஷ்டப்பட்டு கொண்டு ஜனங்களுக்குள்ளே திருச்சபைக்குள்ளே எந்த சபை என்று சொல்லவில்லை, எந்த சபையின் பெயரையும் ஆட்கள் பெயரும் சொல்லவில்லை. நடந்த சம்பவம் நாங்கள் ஊழியத்துக்கு அநேக இடங்களுக்கு போய் கொண்டு வருவதனால் அங்கங்கு நான் போய் கொண்டு கற்றுக்கொண்ட அளவை கற்றுக்கொண்டது உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு, கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு. நான் கற்றுக்கொண்டதை அனுபவத்தினாலே பண் பார்த்து தெரிந்து அவங்களோட தந்திரங்களை அறிந்து புரிந்து சில மனிதர்களுக்கு இப்பொழுதுதான் அறிவு வருகிறது. அவர்களிடத்திலே உண்மை இல்லை, அதனால் நான் எங்கே போகிறேன் என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறேன் என்று சில கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அந்த இடத்தை விட்டு போவதற்கு மனதில்லாமல் மாதத்துக்கு ஒரு தரமும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரமும் இல்லை என்றால் மூணு மாதத்துக்கு ஒரு தரமும் இல்லை என்றால் வருஷத்துக்கு ஒரு தரமும் இல்லை ஆறு மாதங்களுக்கு ஒரு தரமும் இல்லை என்றாவது ஒரு நாளும் நினைத்து போய் கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் வேறு இடம் இல்லாதனால அதாவது ஓடிக்கண்ட ஓடின கால்களும் எடுத்த கைகளும் நிற்காது, கொத்தி தின்ன கோழியும் நக்கி தின்ன நாயும் சும்மா இருக்காது என்ற பிரகாரம் போன கால்கள் அந்த இடத்துக்கே போய் கொண்டிருக்கும். அது ஆள் சரியில்லைன்னா போயான்னு பார்த்துட்டு வேற இடத்துக்கு அவரை வேண்டான்ட்டு வேற இடத்துக்கு போகாமல் நம்மளாம் சொல்லும்போது இவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டவர்களாய், மங்கினவர்களாய், மந்த புத்தி உள்ளவர்களாய், அதாவது தெளிந்த புத்தி இல்லாதவர்களாய், கூர்மை உள்ள புத்தி இல்லாதவர்களாய் இருக்கக்கூடிய மனிதர்களாய் அவர்களெல்லாம் கிறிஸ்தவர் என்று சொல்லிக்கொண்டு போர் போர்வையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக பேசுகிற கருத்து வேற யாருக்கும் இல்லை. இப்போ தான் அறிவு சில மனிதர்களுக்கு உண்டாகி அங்கே போகாமல் இருக்கிறார்கள். நாங்கள் போன இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆள் சபை காசை போல் சுருட்டி வீடு காரு பங்களா வாங்க வந்துக்கிட்டு தான். இப்போ தான் அந்த மக்களுக்கு பகுத்து அறிவு, அதாவது பகுத்து ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு இல்லாதவன் அவன் மனிதனே இல்லை, அவன் என்ன கிறிஸ்தவன். ஒரு கிறிஸ்தவன் என்றால் நல்லவன் யார் கெட்டவன் யார் என்று அவன் பகுத்து ஆராய வேண்டும். அவன்தான் மெய் கிறிஸ்தவன். மற்றவர்கள் சொல் புத்தி வேணும், இல்லை சுய புத்தி வேணும். சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அவங்க வாட்டில் தாண்டவனித்தனமாக போயிட்டு இப்போ வந்து அறிவு வருது. நம்ம சொல்லும் போது நம்மளை பகைக்கிறது. இங்கே ஒரு கழுவுமலையில் ஒரு சுடுகாட்டில் நம்ம தெரிஞ்ச ஒரு அம்மா இறந்து போய் கிறிஸ்தவங்க அடக்கம் பண்ணும்போது அவன் வந்திருந்தான். கணம்பனூரில் ஒருவருக்கு முந்திக்கொள்ளே சோத்திரம் சொன்னால் அப்படி நெஞ்ச நிமித்துக்கிட்டு அடிக்க வர்ற மாதிரி வந்தான். அவனை கர்த்தர் சீக்கிரத்தில் நியாயம் தீர்ப்பார், நியாயம் தீர்த்து அவனை தெய்வ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிற யாருன்னு அவனுக்கு தெரியும். ஆமாம், அந்த வீடியோ அவங்க பார்த்தாலும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பாருங்க, பகுத்து ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு இல்லாதவன் அவன் வேத புத்தகத்தை தூக்கி கொண்டு ஆலயத்துக்கு போய் அது என்ன பிரயோஜனம்? அது ஆதி திருச்சபை இருந்தாலும் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றில் இருக்கிற திருச்சபைக்கு போனாலும் அவனுக்கு சொல் புத்தி இல்லாமல் சுய புத்தி இல்லாமல், அதாவது இப்போதான் ஆண்டவர் எங்கே சொல்கிறாரோ அங்கே போவாங்களாம். அதாவது பாருங்க, அதாவது மனிதர்கள் பாருங்க, அதாவது அவனுக்கு எனக்கு என்ன வாக்கியா தகராறா, பொலி தகராறா, இல்லை பங்காளி சொத்து தகராறா, இல்லைன்னா துணிமணி சண்டையா இல்லை தொழிலில் போட்டியா? அவங்க கோயில்பட்டில் இருக்காங்க, நான் அங்கே இருக்கேன். அப்போ அன்பு காணும் சகோதரனிடத்திலே அன்பு கூறாத அந்த பார அந்த காணாத பரஞ்சோதியாகிய அந்த பிதா குமாரன் பரிசுத்த இடத்தில் எப்படி அவன் அன்பு கூறுவான்? அவன் ஒரு பொய்யன். அப்போ பாருங்க, அறிவு இல்லாமல் இருக்கிறவன் என்ன மனிதர்கள். அப்போ பாருங்க, பகுத்தறிவு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ தான் அறிவு வருது. அப்போ பகைக்காங்க பரிசுத்தாவிசம் பட்ட பயத்தானா அவனுக்கு எப்படி மன்னிக்கப்படும்? மன்னிப்பு கேட்டா கூட மன்னிச்சுவார் ஆண்டவர் வைங்களேன். பரிசுத்தாவிக்கு விரோதமாக பாஞ்சு மன்னிக்கப்படாது. அப்போ ஒரு பரிசுத்த அபிஷேகம் பெற்ற நம்ம காணும் சகோதரத்திலே கணமுள்ள ஒருவருக்கு ஒரு சோத்திரம் சொன்னால் உனக்கும் அவனுக்கும் சண்டையா? இல்லை இல்லை, அவருக்கும் கோயில்பட்டிக்காரருக்கும் இவனுக்கும் சண்டை என்றால் இவங்க ரெண்டு பேசிக்கிடுவாங்க. நீ எது குறுக்க மூக்க நுழைக்க? நீ தேவையில்லாமல் நுழைத்தாய் என்றால் இப்படித்தான் ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு இடங்களிலே என்னை வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டார்கள். அந்த கூட்டத்தில் அந்த சபைக்குள்ளே நான் போகும்போது ஒருத்தன் தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகி போயா வழியா அப்படின்னா கடைசி பார்த்தா அவனை அந்த திருச்சபைக்கு போக முடியாத அளவுக்கு கர்த்தர் உண்டாக்கி விட்டார் சூழ்நிலையை. ஹல்லேலூயா. பழிவாங்க என கூறிய நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வானத்தையும் பூமியும் அண்டசராசையும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த சர்வேசனாகிய ஈஸ்வரர் அந்த கர்த்தர் சொல்லுகிறார். சர்வ வல்லமை படைத்த தேவன் அவர் எல்ஷடாய் எல்ஷடாய் தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதே போல் இவன் தேவையில்லாமல் இன்வால்வ் இருக்கான். இப்போ பாரு, அங்கே போக முடியாத அளவுக்கு அவனே சீக்கிரம் வெளியே போயிடுவான். அதே மாதிரி அந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, பகுத்து ஆவிகளின் பகுத்து அறியணும். அதாவது ஆவிகள் நிதானித்து அறிந்து ஆதாயம் தெரியாமல் என்ன கிறிஸ்தவன் பைபிளத்துக்கு என்ன பிரயோசனம்? அப்போ பாருங்கள், இப்போ தான் அறிவு வேலை செய்யுது. அப்போ பாருங்கள், காணும் சகோதரத்தை அன்பு கூற வேண்டாம் ஐயா. சோத்திரம் பண்ணதுக்கு சோத்திரம் பண்ணி பேசாமல் ஒதுங்கிட்டு போனது அதை நெஞ்சு நிமித்துட்டு வர கர்த்தர் நெஞ்சில் உன் குத்து குத்துனா வச்சுக்கோ, நீ போயிடுவ. அதனால் எச்சரிக்கையாரு, உன்னை கர்த்தர் கடிந்து கொள்வாராக. அதாவது பிடிக்கலன்னா ஒன்று ஒத்து போல ஒதுங்கி போ, ஒத்து போகணும் இல்லை ஒதுங்கி போயிடணும். அப்போ சகோதரனை உன்னிடத்தில் இருக்கிற பரிசுத்தாவியன் என்னிடத்தில் இருக்கிறது. ஆதாமை களிமண்ணால் செஞ்சு ஜீவசுவாசத்தை நாதிலே ஃபுன்னு ஊதுனாரே, அந்த ஜீவாத்மா தான் உனக்குள் இருக்கிறது, எனக்குள் இருக்கிறது. அப்போ நீயும் சகோதரன் தானே, ஜாதி பார்க்கலாமா? நீ இவன் கிடக்கான் வேற ஜாதி, நம்ம வேற ஜாதின்னு நினைக்கலாமா? அது பாவம் தானே. சோத்திரம் பண்ணாட்டாலும் அது தப்பு தானே. சோத்திரம் பண்ணாட்டாலும் முறைச்சிட்டு போகலாமா? இன்னும் ஒத்துப்போ ஒதுங்கி போகலாம்ல. இப்போ தான் அறிவு. இந்த மாதிரி அறிவு கெட்ட மனிதர்களை கர்த்தர் தான் அறிவு புகட்டுவார். அறிவு புகட்டு பாடம் காட்டுவார்னு ஒரு பாட்டு இருக்குது. அதாவது அவங்களுக்கு பாடம் கற்பிப்பார் கர்த்தர். அதனால் இப்போ தான் அறிவு வருது. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, உண்மை உள்ள ஊழியக்காரர் யாரு, உண்மை உள்ள விசுவாசி யாரு, டூப்ளிகேட் யாரு, கடவுள் பேரை சொல்லி பொழப்பா நடத்தி மக்களுக்குள்ள சண்டை இழுத்து விட்டு மூளைச்செலவு பண்ணி மக்களை பிரேயர் பண்ணி கெடுக்கக்கூடிய அவனுக்கு ஐயோ. இதை பார்த்து கொண்டிருக்க அருமையான தேவ ஜனமே, அவர்களுக்காக அவர்களுக்கு விரோதமாக நாம் செபிக்க வேண்டும். சீக்கிரத்திலே திருச்சபை அந்த ஆட்களை விட்டு கர்த்தர் அடித்து அப்புறப்படுத்த வேண்டும். அந்த திருச்சபை காசு, நம்ம கொடுக்கிற காசு கர்த்தருடைய ஊழியத்துக்காய் போகிறதா, ஏழைக்காய் போகிறதா, ஆலயம் கட்டுவதற்காய் போகிறதா, வந்த மக்களுக்கு தண்ணீர் குடிப்பதற்கும் சாப்பாட்டுக்கும் துணிமணிக்காக போகிறதா, அதை பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸுக்கு வந்து எல்லாத்தையும் வசூலும் பண்ணிக்கிறது. இந்த சாப்பாடு பொறுப்பை அவர் ஏற்றுக்கிடுவார், இந்த தண்ணி பொறுப்பை இவர் ஏற்றுக்கிடுவார், இந்த லைட்டு பொறுப்பை இவர் ஏற்றுக்கிடுவான்னு சொல்லிட்டு இவங்க தொட்ட பூரா வாங்கி பீரோவில் வச்சு கவரில் வச்சு கட்டுக்கட்டாக அடுக்கிறது. இதை பம்பாயில் இருக்க ஃபாதர் கவனத்துக்கு போய் சேர வேண்டும். பாஸ்டருக்கு எந்த திருச்சபை என்று சொல்ல, பம்பாயில் ஆயிரக்கணக்கான திருச்சபை இருக்கிறது. அந்த சபையுள்ள தலைமை போதகருக்கு போய் சேர வேண்டும். இவங்களை என்ன செய்யணும்னா கோர்ட்டில் கேஸ் போட்டு என்ன செய்யணும் தெரியுமா? அதாவது இது இந்த துட்டு எப்படி வந்தது, இந்த கார் எப்படி வந்தது, வீடு எப்படி வந்ததுன்னு கேட்கணும். என்கொயரி பண்ணி அதை வந்து திரும்ப பிடுங்கி அது வந்து திருச்சபைக்கு போய் சேர வேண்டும். ஊழியமே செய்யலை, சும்மா சுகபோகமாக வாழ்ற உயிரோட செத்தவன், சுகபோகம் வாழ்ந்தவன் உயிரோட செத்தவன். அப்போ சுகபோகமாக ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ணிட்டு ஊழியம்னா என்ன, சும்மா ரெண்டு பாட்டை பாடி ட்ரம் அடிச்சுட்டு போகுது ஊழியமாக தட்டு முடிச்சாமல் ஆலயத்தை கூட்டது பூரா வேற மக்கள் வந்து செய்தாங்க. இவங்க இவங்க பாடு நல்லா சந்தோஷமாக குஷியாக இருந்துட்டு போக, இது என்ன நியாயம்? ஆ? இதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இழுத்து விட்டு கொண்டு ஒருவருக்கு ஒன்று பிரிவினை உண்டு பண்ணி முடிச்சு கொண்டு அவங்க கூட போட அவன் ஆவி தாக்கிறியோ, உங்கள் ஆவி தாக்காமல் இருந்தால் போதுமையா. அவன்கிட்ட பேசாத, இவன்கிட்ட பேசாத, உங்கள்கிட்ட இருக்க பேயே பணப்பேய். திருச்சபை காசை வந்து உழைக்க கறி வலிச்சு அம்புட்டு காசையும் சுருட்டி ஏப்பம் போடுதாயா. அன்னைக்கு எப்படி அனனியா சப்பீராள் கால் நடந்தது அதே போல் நடக்க போது பாருங்க. கிரயத்துக்கு இவ்வளவுதான் வித்தாயம் கேட்கும் போது ஆமா ஆமா உடனே ஏதோ உன் கணவனை பொறுத்த கால்கள் வருது, உன்னையும் கொண்டு வர செத்து மாண்டு விழுந்தது போல விழப்போகிறார்கள். கர்த்தர் சீக்கிரம் நியாயம் விசாரிக்கப் போகிறார். அவர் நீதி உள்ள தேவன், நேற்று மீண்டும் நாளை என்றும் மாறாத தேவன், நம்பினோரை கைவிடாத உண்மை உள்ள தேவன். அவர் கண்டிப்பா நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். என்னை மேலிடத்திலே மாட்டி விட்டார்கள், அவங்களையும் சீக்கிரத்தில் கர்த்தர் நியாயம் விசாரிப்பார், நியாயம் தீர்ப்பார். கேடு செய்தவனுக்கு கேடு திரும்பும். திருச்சபைக்குள்ள இருந்துகிட்டு துட்டுக்காக பிழைப்புக்காக வைத்து கர்த்தருடைய ஊழியத்தை ஆதாய தொழில் செய்கிற உனக்கு ஐயோ, சீக்கிரத்திலே உனக்கு ஆபத்து கடந்து வருகிறது. அதனால இது நல்லதல்ல. ஆமாம், அதனால பேசாமல் ஒதுங்கி போகிறது நல்லது. அடுத்தவனுக்குள்ள சபைக்குள்ளே சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு, அடுத்த பொம்பளை ஆள்கிட்ட சொல்லி விட்டுக்கிட்டு, அந்த பொம்பளை ஆள்கிட்ட வந்து சொல்ல, அந்த பொம்பளை ஆள் அந்த பாஸ்டர்கிட்ட சொல்ல, அந்த பாஸ்டர் ஏன்ட்ட சொல்ல, இது நல்லது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், அது நல்லதில்லை. ஒரு தான் அக்கிரம மிகுதியால் ஆவதனால் அநேகருடைய அன்பு தெரிஞ்சு ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிட்டு சாவதானா என்ன காரணம்? பேப்பரில் செய்தியை பார்த்து உங்களை பற்றி சொல்லிக் கொள்கிறேன். அவன் அன்பில்லாமல் அவன் அடித்தான், அவனை வெற்றி கொண்டார்கள், துட்டு கொடுக்க மாட்டேன்னு சண்டை போட்டான், அவனை வெற்றி கொண்டார்கள் அப்படின்னு தான் அக்கிரம மிகுதான் அநேகருடைய அன்பு தணிஞ்சு போ. நான் சொல்லலையா, வேதம் சொல்லுது. அப்புறம் செய்தித்தாளில் பார்த்தது, ப செய்தியில் பார்த்தது, ச நியூஸில் சன் நியூஸ் அந்த மாதிரி நியூஸில் பார்த்தது, ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிட்டு சாவாத செய்தியில் போடுறாங்க. என்ன காரணம்? அன்பு இல்லாமல் தான். சகோதரத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அன்பு கேட்டு ஒத்துமையாக ஒதுங்கிட்டு போயிட்டா நல்லா இருக்கலாம். திடீர்னு கோவம் வந்து அவன் இவனை வெட்டுவான், இவன் அவனை வெட்டுவான். இப்படி தான் பேப்பர்லையும் செய்தியில் உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறதை வேதத்தில் ஆண்டவர் அன்றே எழுதி கொடுத்திருக்கிறார். பரிசுத்த அக்கிரமம் மிகுதான் அனைவருடைய அன்பு தணிஞ்சு போச்சுன்னா கொன்றுவான், சோழி முடிஞ்சு வெட்டி போட்டு போயிடுவான். அதாவது பயந்தவனுக்கு தான் சட்டம், பயப்படாதவனுக்கு சட்டம் கிடையாது. இப்போ வந்து துணிச்சலாக வெட்டுறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் சட்டத்தை மீறி செய்தான், அப்போ அவன் சட்டத்துக்கு அவன் பயப்படல. இது வந்து என்ன சொல்றது, இப்போ வேத சட்டத்துக்கு பயந்தவனுக்கு தான் அந்த வேத சட்டம், பயப்படாதவனுக்கு சட்டம் கிடையாது. அப்போ என்ன ஆகும்? பயப்படாம சட்டம் உண்டு, அது நியாயம் தீர்க்கும். ஆனால் பயப்படணும். அப்போ அரசாங்க சட்டம் வேத சட்டத்துக்கு பயப்படணும், அரசாங்கத்துக்கு பயப்படுவான். அப்போ பயப்படாட்ட என்ன ஆகும்னா அவன் வந்து கர்த்தர் விட்டுருவார், காலப்போக்கில் மறித்து நரகத்துக்கு போக வேண்டியதான். உண்மை உள்ள ஊழியக்காரங்களை, உண்மை உள்ள கிறிஸ்தவங்களை பொய் சொல்லி மாட்டி விட்டு அவங்கள ஐயோ படுத்தினா அவன் வந்து கடவுள் நோக்கி முறையிடுவான். ஆண்டவரே, இந்த ஆள் இப்படி செஞ்சு சபைக்குள்ள அவன் பொழைப்பதுக்காக எங்களை ஒத்துமையை கெடுக்கிறான், எங்கள் ஆத்மா கெடல் உண்டாக்குறான், நீதி விசாரியும் ஆண்டவரே, இவனுக்கு வாழ்வு காலம் இருக்க போய் ஆளும் ஒரு தாழ்வு காலத்தை உண்டு பண்ணு என்று செபித்து விட்டு ஏற்கனவே பதில் வந்து சபை உடைந்து ரெண்டாய் பிரிந்து கூட்டமெல்லாம் அங்கிட்டு செருப்பு கடை பக்கம் அங்கே அங்கிட்டு அங்கிட்டு நம்ம கோயில்பட்டி பக்கம் வேற பக்கம் போயிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நீ எல்லாம் போயிடுவாங்க. நீயும் அம்மா அப்பா பொண்டாட்டி பிள்ளை நீங்கள் தான், உங்கள் அப்பா அம்மா நீங்கள் தான் கொட்டடிச்சு பாடிட்டு இருக்க போறியா, அதான் நடக்க போகுது. அதனால மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, நாம் சிந்திக்க வேண்டும். கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. அதற்காக ஜெபியுங்கள்.